ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு உண்டான கணிப்பு முன்கூட்டியாக இன்றைக்கே போடுறேன் அப்படின்னா காரணம் வந்து கணிப்புன்றது கிடச்சிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நான் அந்த மௌன அஞ்சலி ஒரு நிமிஷம் பண்ண சொல்லிட்டு சொன்னேன். யார் யார் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ மௌன அஞ்சலி நம்ம கேரளாவில் வயநாடு பகுதியில் பெரும் இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவங்களுக்கு நம்ம வந்து மௌன அஞ்சலி பண்ண சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தோம். ஸோ அதை யார் யாரெல்லாம் போன வீடியோவில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கமெண்ட் செக்ஷனில் ப தெரிவிச்சிங்கன்னா கொஞ்சம் அடுத்த இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் அதை பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நம்மளால் ஏதோ ஒரு விஷயம் நம்ம எங்கேயோ இருந்தோ நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது பண்ணலாம். ஸோ இயற்கை சீற்றத்தால் முண்டகை வயநாடு அந்த பகுதியில் உயிரிழந்த குடும்பத்திற்காக நம்ம அஞ்சலியை தெரிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி சீக்கிரம் போகிறதுக்கான ரீசன் வந்து நம்ம வீடியோவில் அதுக்கு முன்னாடி டேட்டு கூட சொல்லலை. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு சனிக்கிழமை காருண்யா, ஓகேங்களா? காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்குமே வந்து near the by miss, so type பண்ணி போட்டதுலேயுமே மிஸ்ஸு, நியர் the by மிஸ்ஸுமே கூட. ஸோ நான் கொடுத்த ஆல் போர்டு வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாளாக இட்டு. அடுத்தது வந்து எக்ஸாக்டாக இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நம்ம பார்த்தோம்னா, ஓகேங்களா, இந்த இந்த பர்டிகுலர் ஏரியாவை நல்லா பாருங்கள். So two three five two அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னல் நம்பரில் கொடுத்தேன். So two five three seven two five three போச்சு. இதெல்லாமே தாண்டி இந்த செவன் டூ ஃபைவ், இப்போ நான் இந்த two three five two type பண்ணல, அந்த ஏரியாவை ஒரே ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கியிருந்தால் ஒரு மிகப்பெரிய ஃபோர் டி. ஏன்னா இங்கே பாருங்களேன், இந்த ப பர்டிகுலர் பேட்டர்னை பாருங்கள், நான் கலர் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன், ப்ரைட்டாக இருக்க கலராக. இந்த பர்டிகுலர் ஏரியாவில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven two five three. By mistake நம்மளுக்கு வந்து க்ளூ நம்பர் வேறு மாதிரி ஏதாவது க்ளூ நம்பர் மேட்ச் ஆகியிருந்தால் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த எல்லோ கலரில் ஒரு போட்டிருக்கேன்ல, எல்லோ கலரில் ஒரு பாக்ஸு, மறுபடியும் அது மேலே வேறு கலர் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த எல்லோ கலரில் போட்டது வந்து நம்ம இங்கே எடுத்துருந்தோம்னு வச்சிங்களேன், இப்போ இந்த ஃபோர் டூ டபுள் சிக்ஸ் மெயினில் கொடுத்தேன்ல, இந்த இதில் இந்த ஃபோர் டூ டபுள் சிக்ஸ் மெயினில் கொடுத்தேன்ல, இந்த பர்டிகுலர் இந்த இடத்துல நம்ம பாக்ஸ் போட்டிருந்தோன்னா அங்கே எப்படி டைப் பண்ணோம், எல்லாமே மேலேருந்து கீழே எல்லாத்தையும் டைப் பண்ணோம். அப்போது ஸ்டார்டிங்கே வந்து செவன் டூ த்ரீ ஃபைவ் அப்படின்னு போட்டு இதை மெயினுன்னு சொல்லியிருப்போம், செவன் டூ த்ரீ ஃபைவ். அப்போ ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா seven two five three just miss ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய கணிப்பு வந்து எக்ஸாக்டாக அதான் எங்கள் மாமியார் ஹாஸ்பிட்டலில் இருந்த நாள்லேருந்தே நான் வந்து கணிப்பு எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அது ரொம்ப நல்லா கிளிக் ஆகிட்டுருக்கு. ஸோ வாய் வார்த்தையாக நம்ம வீடியோவாக போடுற வீடியோவில் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும், கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் எடுத்து கொடுக்கலாம். நம்ம சேனல் மூலமாக ஒரு ஃபோர் டிஜிட் எடுத்து கொடுத்து நிறைய விஷயங்களை பண்ண வைக்கலாம் உங்கள் பகுதியில்.
ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு நம்பரை வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன்றதால நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க. கால் பண்ணாதீங்க. ஸோ வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் வந்து நான் இப்போ அதையே ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்காக பண்ணி உங்களுக்கு காட்டலான்னு பார்க்குறேன். ஸோ நிறைய பேர் நம்பர் வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணால் அது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், அடுத்த முறை அன்வான்டாக எதுவும் தேவையில்லாதெல்லாம் மெசேஜ் பண்ணாதீங்க. ஹாய் how are you, சாப்பிட்டீங்களா, அதெல்லாம் வேண்டாம். என்ன விஷயத்துக்காக நான் நம்பர் கொடுத்தேன்? ஸோ ஒருவேளை என் குரூப்பில் நீங்கள் சேரணும், வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துக்கணும். வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்தாலும் இப்போ ஸ்பெஷலாக எதுவும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ உங்களுக்கான டிப்ஸு, ஐடியாஸு, இந்த ட்ரிக்ஸு, ஃபாலோஅப் நம்பர், எந்த மாதிரி வந்து எந்த நம்பரை வந்து இப்போ ஆல் போர்டு நான் கொடுத்தா நீங்கள் எப்படி செலெக்ஷன் பண்ணலாம் டிக்கெட்டை, ஸோ அந்த மாதிரி சில இன்ட்ரெஸ்ட் இன்ட்ஸ் தான் நான் வந்து கொடுப்பேன். வாட்ஸ்அப் குரூப்புன்றது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது மந்த்லி சார்ஜஸ் கண்டிப்பாக வந்து five hundred rupees monthly charges. என்னோடய வாழ்வாதாரத்துக்காக நான் அதை சார்ஜ் பண்ணுறேன். என்னோடய வேலை இல்லாத நிலையை போக்கணுன்றதுக்காக நான் அதை சார்ஜஸ் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் தனியாக இணைந்து நீங்கள் வந்து கணிப்பை எடுக்க எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் அந்த நம்பருக்கு நான் வந்து ஜிபே பண்ணிவிட்டு எனக்கு சொல்ல சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு வந்து நார்மலாக ஆர்டினரி மெசேஜ் பண்ணிட்டு கெஸ்ஸிங் கேட்காதீங்க. ஓகேங்களா? சேனலில் போடுற கெஸ்ஸிங் தான் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுப்பேன். ஸோ அடிஷ்னலாக வேறு ஏதாவது மிஷின் நம்பரையோ இல்லை ஏதோ பேஸ் பண்ணி எடுத்தால் மாதிரி இருந்தால் அட்லீஸ்ட் இந்த நம்பரை செலெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சின்ன இன்ட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? மற்றபடி எதுவும் கிடையாது. நான் இப்போவும் சொல்கிறேன், யாரையுமே வந்து கம்பலும் பண்ணல, யாரையுமே வந்து வந்து சேர்ந்தால் தான் உங்களுக்கு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல. ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் eight nine three nine one five nine eight zero nine இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே, ஃபோன்பே எது பண்ணிட்டாலும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டுட்டு எனக்கு தெரிவித்தா நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை தவிர்த்துட்டு வேறு எந்த மெசேஜும் எம்டி மெசேஜ், ஹாய் மெசேஜ் அதெல்லாம் எதுவும் போடாதீங்க. நாளைக்கான கணிப்புமே இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு சேட்டை தான் ட்ராவல் பண்ண போகுது. ரெண்டாயிரத்தி பதினேழு சேட்டில் தான் ட்ராவலே பண்ண போகுது. இந்த சேட்டு இன்றைக்கி துவங்கின சேட்டு, இன்றைக்கி நான் மார்க் பண்ண சேட்டு. ஸோ அதிலேருந்தே நம்ம போட்டால் தான் எக்ஸாக்டாக புரியும். ஸோ நான் இங்கே மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நேற்று வந்தது. ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது இன்றைக்கி வந்தது. ஒரு ஸ்டெப்பு வந்து மாறி இருக்கும். செவன் டூ ஃபைவ் த்ரீ, இங்கே வந்து seven two three five so இருக்குது. ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னா, ரெண்டு பேட்டர்ன் விட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரெண்டு பேட்டர்ன் விட்டு நம்ம அதே மாதிரி மேல் ஸ்டெப்பில் ஏற்றி ட்ரை பண்ணுறோம். அப்போ ரெண்டு பேட்டர்ன்னா என்ன? இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேட்டர்ன், அதாவது இந்த எயிட் டூ இந்த எயிட் டூ ஒன் டூக்கும் மேலே வந்த செவன் டூ இதுக்கும் நம்ம ரெண்டு பேட்டர்ன் அகைன் வந்து இங்கே வந்து நம்ம ரெண்டு பேட்டர்ன் விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அகைன் வந்து மேலே வந்து டாப் ரேஞ்சில் இந்த நாலு, ஓகேங்களா, இதுலேருந்து ஏதோ ஒரு இடம் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக போகுது. செவன் கீழே வந்து பார்த்திங்கன்னா நைனு அந்த மாதிரி மேட்சிங்கே இல்லாமல் போகுது. ஸோ இதில் விடுபட்ட எண்களை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணிக்கலாம். அதாவது விடுபட்ட எண்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்புறம் நான் அழிச்சிட்டேன் மறந்துச்சுன்னு சொல்லாதீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்களேன். இந்த இந்த பர்டிகுலர் ஏரியாவை ஸ்க்ரீன்ஷாட் அடிங்க. நான் அப்படியே வெயிட் பண்ணுறேன்.
ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டிங்களா? இப்போ நல்லா பாருங்கள், எயிட் டூ ஒன் டூ வந்த இடம் வந்து எயிட் டூ ஒன் டூ வந்த இடம் வந்து ரெண்டாவது பேட்டர்ன். ஓகேங்களா? ரெண்டாவது பேட்டர்ன் நான் அதை காட்டுறேன். எயிட் டூ ஒன் டூ வந்த இடம் வந்து ரெண்டாவது பேட்டர்ன். ஸோ அதை வந்து நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். அடுத்தது அடுத்தது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு, அதாவது இங்கே வந்து செவன் டூ ஃபைவ் த்ரீ வந்த இடம் ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஹைட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நாலு நம்பரமுமே வந்து நம்ம வந்து நோட் பண்ணலாம். அப்போது என்ன இருக்குது? ஃபோர் டூ ஃபைவ் ஃபோர், ஓகேங்களா? ஜீரோ ஃபைவ் ஜீரோ த்ரீ. இப்போ இது ரெண்டுமே வந்து இன்றைக்கி வந்த ரிசல்ட்டோட சம்மந்தமாக இருக்குது. ஸோ அதனால் ஃபைவ் எயிட் டூ, இங்கே ஒரு ஃபைவ், இதுவுமே வந்து ஃபைவ் டூ வருது. நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா செவன் த்ரீ டூ எயிட். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்த நம்பரோடவே மிங்கிள் ஆகுது. அங்கே பார்த்திங்கன்னா டூ ஃபைவ் மிங்கிள் ஆகுது, ஃபைவ் த்ரீ மிங்கிள் ஆகுது. ஸோ ஒரு ஒரு நாள் வந்து அடுத்த நாள் வந்து வந்த ரிசல்ட்லேயே வந்து வருது இல்லையா, அந்த கணக்கில் இருக்கக்கூடிய கணிப்பு இது. எல்லாமே செக் பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறும்போது டூ ஃபைவ் த்ரீக்கு மேலே இருக்கிறதுல வந்து ஃபைவ் டூ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொல்லக்கூடிய விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கேட்கணும். கேட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு ஐடியா பண்ணி எடுக்க முடியும். ஸோ டூ ஃபைவ்க்கு ஃபைவ் டூ மறுபடியும் ரிப்பீட்டு, டூ த்ரீக்கு த்ரீ டூ ரிப்பீட்டு உல்ட்டா. இங்கே வந்தீங்கன்னா டூ ஃபைவ்க்கு டூ ஃபைவ் ரிப்பீட்டு, அதே மாதிரி இங்கே ஃபைவ் த்ரீக்கு ஃபைவ் த்ரீ ரிப்பீட்டு. ஸோ ரெண்டு விதமாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து தான் நம்ம கணிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்த வித க்ளூ நம்பர் இல்லாமல் அதே மாதத்தில் இன்றைக்கி வந்த ரிசல்ட் அப்படியே டேரெக்டாக இருக்குது. ஸோ இதோட க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் டூ த்ரீ, ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஜீரோ சிக்ஸ் செவன். இப்போ நம்மளுக்கு செவன் டூ த்ரீ அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து நான் கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். செவன் டூ த்ரீ அப்படின்னா நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணோம்? செவன் டூ த்ரீக்கு eight two four, six two four அந்த மாதிரி நம்ம டைப் பண்ண போகிறோம். ஸோ ஓகே, நம்ம க்ளூ நம்பர் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ த்ரீ டி த்ரீயாக இல்லைனா கூட டூவாக வந்து பார்க்க போகிறோம். So seven two eight three ஒரு பேட்டர்ன், ஓகேங்களா? செவன் டூக்கு எயிட் த்ரீ ஒரு பேட்டர்ன். ஸோ அடுத்தது எயிட் டூ. நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மார்க் பண்ணுறேன், எப்படி மார்க் பண்ணுறேன்னு பார்த்துங்க. எயிட் டூ செவன் டூக்கு எயிட் டூ, அகைன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிக்ஸ் டூ, அகைன் வந்து சிக்ஸ் டூ, சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகைன் சிக்ஸ் டூ. ஸோ இதில் நம்ம இம்பார்ட்டன்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கீழேயும் மேலேயும் மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஏரியா வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் டூ, ஸோ இந்த பகுதியில் வந்து எயிட் த்ரீ. ஓகேங்களா? இப்போது நம்ம அகெயின் வந்து செவன் டூ வந்து நம்ம இங்கே போட்டே ஆகணும். ஸோ இப்போ இருக்கக்கூடியதில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு டவுனில் வந்து எது மேட்சிங் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து எயிட் த்ரீக்கு வந்து டவுன் வந்து மேலேருந்து கீழே, ஸோ த்ரீக்கு கீழே சிக்ஸ் எயிட் ஜீரோ ஃபோர். ஓகேங்களா? அடுத்தது சிக்ஸ் எயிட் ஜீரோ ஃபோர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா six double five three, four five zero one, two nine six two, eight six nine five. இப்போ நம்ம டைப் பண்ணிக்கலாம் ஃபோர் ஃபைவ் டூ எயிட். ஓகேங்களா? இப்போ நம்ம டைப் பண்ண போகிறதுல ஃபஸ்ட்டு வந்து six eight zero four, six eight zero four. அடுத்தது two nine six two, two nine six two. அடுத்தது six five five three, six five five three. ஓகேங்களா? அடுத்தது four five zero one, four five zero one. அப்புறம் பார்த்தீங்கன்னா eight six nine five, eight six nine five. அடுத்தது four five two eight, four five two eight. இப்போ நம்ம அடிஷ்னலாக எடுத்ததில் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது இதில் எது ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போது இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் நம்மளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஜீரோ சிக்ஸ் செவன் அப்படின்னு இருக்குல்ல. இங்கே வேறு எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஜீரோ சிக்ஸுக்கு செவன் எயிட் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ரெண்டு இடம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவனுக்கு இந்த இடத்துல சிக்ஸ் சிக்ஸுன்னு இருக்குது. அதாவது six two four five two எயிட்டுக்கு. அகெயின் வந்து கீழே பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு ஃபைவ் இருக்குது. ஸோ நான் கொடுக்கக்கூடியதில் நம்மளுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய எண்ணு எயிட் சிக்ஸ் நைன் ஃபைவ். ஓகேங்களா? Eight six nine five four five two eight. இங்கே இருக்கக்கூடிய நம்பரில் பிரதானமாக இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பர். ஸோ ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துலையும் வந்து நைன் சிக்ஸ் வருது, இங்கேயும் சிக்ஸ் நைன் வருது. ஓகேங்களா? இதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுங்க. ஸோ அதனால் நான் வந்து பேஸ் பண்ணி கொடுக்கறது six nine five ஓகேங்களா? Six nine five nine six two. ஏன்னா ஆல் ஏபிபிசிஏசிக்கு வந்து சிக்ஸ் நைன் யூஸ் பண்ணுங்கள், நைன் சிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா ஆட்ரிக்கா கூட ரெண்டு வந்து ரிப்பிட்டேஷன் வந்து ஏபிசி ஏதாவது இதில் வரலாம். ஸோ அடுத்த ப்ரையாரிட்டி ரெண்டு நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்த ப்ரையாரிட்டி வந்து ஐம்பத்தி எட்டு எண்பது. ஏன்னா ஐம்பத்தி எட்டு எண்பது அப்படியே வந்து அந்த அஞ்சை வந்து பவரில் வச்சுருக்கேன். ஐம்பத்தெட்டு எண்பது. ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சிக்கு அறுபத்தொம்போது ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு எண்பது. இன்னும் ஒரு நம்பர் கொடுக்கணும் இல்லையா? தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண்ணு. ஸோ நாளைக்கு வந்து ஆல் போர்டு யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஆல் போர்டு வந்து ஆறு சிங்கிள் ஷாட் தான் கொடுக்குறேன், ஒன்றா நான் கொடுக்கல. ஆறு நாளைக்கு ஆட்டத்தில் டெஃபினட்டாக ஹிட்டிங் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி தான் அந்த கேரளா இன்சிடெண்ட்டுக்காக யாரும் வந்து மௌன அஞ்சலி செலுத்தாதவங்க இன்றைக்கி மௌன அஞ்சி அஞ்சலி செலுத்துங்க. நேற்று இன்றைக்கி போட்ட காலையில் போட்ட வீடியோவில் மௌன அஞ்சலி செலுத்தினவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் குரூப்பு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் என்ன சொல்லியிருக்கேன் அதை செய்யுங்க. சும்மா சாதாரணமாக மெசேஜை வந்து போடாதீங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லது எப்போவுமே நான் நம்ம நினச்சா நல்லது நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். நன்றி.